Welcome to Funway Vlogs.
Welcome to Welcome to
Funway Vlogs. Okay, bye.
Welcome to
Funway Vlogs. Welcome to Funway Vlogs. Welcome to Funway Vlogs. ஆமா.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏ
பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
கோயம்புத்தூர்ல படிக்கிறோம், திருவிழாக்காக இங்க வந்திருக்கோம்.
கோயம்புத்தூரா? எல்லாருமே இன்ஜினியரிங்கா?
நேட்டிவ் தான்.
ஃபர்ஸ்ட் இயரா?
Second year.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஒண்ணும் இல்ல. இப்ப வட்ட வட்ட திருவிழாவுக்கு வரீங்களா? இப்ப இதுல எந்த ராட்டினம் வந்து உங்களுக்கு பெஸ்ட்? இதுல வந்தா இதுல ஏறாம நாங்க போகவே மாட்டோம். இந்த ரோல் கோஸ்டர். சரி, ஓகே.
ஜெயின் வீல் இருக்கும் ப்ரோ, அது வரல, இந்த தடவை போடல, ஒரே வருத்தமா இருக்கு.
ஜெயின் டூ போட்டே எத்தனை நிறைய நிறைய வருஷம் ஆச்சுடா.
அது இருக்கும், அது இருக்கும்போது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
மரண கிணறே ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் போட்டிருக்காங்க.
இப்பதான் போட்டிருக்காங்க.
இப்பதான் போய் பார்த்துட்டு சூப்பரா இருந்துச்சு.
அது முத போட்டிருந்தாங்க, அப்ப இருக்கிற சந்தோஷம் நீ அது இல்லாம கொஞ்சம் வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
சரி, ஓகே. இப்போ ஒரு சின்ன கொஸ்டின், மேக்ஸ் ரீதியா மேல மேக்ஸ் தெரியுமா?
நாங்க சென்டம் ப்ரோ.
சரி, ஓகே.
சென்டம்.
ஏ, சென்டமா? ஏய், எத்தனை மார்க்கு?
சென்டம் ப்ரோ.
சரி, ஓகே. இப்போ மைதா மாவு எடுத்துருவோம். ஒரு அஞ்சு கிலோ மைதா மாவுக்கு நூறு புரோட்டா போடலாம். அப்போ நூத்தி இருபது கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
அஞ்சு கிலோ மைதா.
அஞ்சு கிலோ மைதா மாவுக்கு நூறு புரோட்டா போடலாம். அப்ப நூத்தி இருபது கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
நூத்தி இருபது கிலோக்கா போடலாம், யோசிக்கிறா.
ஐம்பதே போடு.
இல்லப்பா. ஏய், அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோவுக்கே நூறு புரோட்டா போடுவாப்பா. நூத்தி இருபது கிலோ
போடு போடு, கால்குலேட்டர்
கால்குலேட்டர் கூட யூஸ் பண்ணிக்கங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ் பண்ண தெரியணும். இதெல்லாம் பயோ மேக்ஸ் டுவெல்த்ல எத்தனை மார்க் பூரா பாஸ் ஆன கேஸ் இதெல்லாம். எக்ஸாம் முடிச்சானே புக்க அடிக்கிறது வேலையும்.
ரெண்டு ரெண்டு எவ்வளவு கேளு முதல்ல. அது தெரியாது, அதுவே தெரியாது, அடிஷனே தெரியாது, அடிஷன் சப்ராக்ஷனே தெரியாது.
இருநூத்தி நாற்பது வரும்.
ஆமா.
அப்ப இருநூறு இருநூத்தி நாற்பது வரும்.
இல்ல ப்ரோ.
ஏழாயிரத்தி இருநூறு பரோட்டா
இல்ல.
ஐயாயிரத்தி நாற்பது.
இல்ல.
சரி, நீங்க ஒரு ஹிண்ட் தரேன், சொல்லுங்க.
ஏய், இப்போ, ஆ, பத்து கிலோவுக்கு இருநூறு புரோட்டா போடலாம். அப்ப அப்ப கால்குலேட் பண்ணிக்கங்க, ஈஸியா போடலாம். அப்போ ஆமா, பத்து கிலோவுக்கு அஞ்சு கிலோவுக்கு நூறு சொன்னா அப்ப பத்து கிலோவுக்கு இருநூறு போடலாமா?
பத்து கிலோவுக்கு இருநூறு பரோட்டா. ஆயிரத்தி இருநூறு ப்ரோ.
ஆ? இல்ல, சூப்பர் சொல்லிட்டாங்களா? எப்படி போட்ட? எப்படி போட்டீங்க?
பன்னெண்டு பத்து ரெண்டு பன்னெண்டு.
ஆ, சரி, ரைட், ஓகே. ஏதோ சொல்லிட்டாப்ல. Thank you, congratulation. பரவாயில்ல. இன்ஜினியர், அடுத்த engineer first year, final year.
பார்த்தா எனக்கு தெரியலையே ப்ரோ.
நான் மெடிக்கல் காலேஜ் ப்ரோ, அதனால மேக்ஸ் என்கிட்ட கேட்காதீங்க.
கோயம்புத்தூர்ல எந்த காலேஜ்? கோயம்புத்தூர்ல எந்த காலேஜ்?
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் காலேஜா?
காலேஜ் பேரே அதே. காலேஜ் பேர் எப்படி இருக்கு?
அப்படியா? கிளம்பியாச்சா? எல்லாரும் கிளம்பியாச்சா?
இல்ல இல்ல,
இனிமேல் அலப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வாரம்
Starting friends.
Okay, நம்ம channel sir. Welcome to Funway Vlogs.
அப்படி இல்ல, Subscribe பண்ணுங்க.
Alapparai starting friends.
அதெல்லாம் வேணாம் bro, பண்ண மாட்டாங்க. நீங்க நம்ம சேனலை மட்டும் சொல்லிடுவோம். Welcome to Funway Vlogs.
Welcome to
One way vlog.
Okay, super super, thank you. ரொம்ப நன்றி. ரைட்,
சன்வேவா ஃபன்வேவா?
ஃபன்வே யூடியூப் கூட போட்டு பாருங்க.
ஃபன்வே.
வருஷம் வருஷம் இங்க வரீங்க. இந்த எந்த இந்த எத்தனை வருஷம் வந்தாலும் இதுல மட்டும் ஏறி நான் கண்டிப்பா போவேன்னா எந்த ஒரு
கப்பல் ப்ரோ, கப்பலே நமக்கு அதுல இருக்கிற பெரிய கப்பல் என்ன நல்லா இருக்கு.
எல்லாருமே எல்லாருமே இதெல்லாம் எல்லாருமே இதை. சரி ஓகே சரி ஓகே. ஒரு சின்ன கொஸ்டின் பண்ணா என்ன என்ன படிக்கிறீங்க?
நான் வேலை படிக்கிறேன்.
சரி, மேக்ஸ் மேக்ஸ் ரீதியா ஒரு சின்ன கொஸ்டின் பண்ணுதான்.
மேக்ஸ்
சொல்லு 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 சொல்லு, நம்ம தெரிஞ்சளவு சொல்லுமே சொல்லு.
மேக்ஸ் மேக்ஸ் கொஸ்டின் வாங்க.
சரி ஓகே, ஒண்ணும் இல்லை. ஒரு அஞ்சு கிலோ மைதா மாவு, அதுல வந்து நூறு புரோட்டா போடலாம். அப்ப நூத்தி இருபது கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடுவீங்க?
கால்குலேட்டர் பண்ண கால்குலேட்டர்ல போடுவானே.
போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கங்க.
அஞ்சு கிலோ மைதா மாவுல நூறு நூறு அடை
ஆமா, அஞ்சு கிலோவுக்கு நூறு புரோட்டா. அப்ப நூத்தி இருபது நூத்தி இருபது கிலோவுக்கு
நூத்தி இருபது ஹண்ட்ரட் போடுறா.
போடு போடு வேகமா போடு.
அது கூட ஒரு ஆள்கிட்ட குடிக்கானே மாலை கட்டவனே மாப்பிள்ள மாப்பிள்ள
தெரியல.
நூறு அது ஐம்பது.
யாருக்கு மேக்ஸ் யாருக்கும் மேக்ஸ் தெரியும் தெரியலையே.
நூறு இன்ட்டு ஐம்பதா?
அது இல்ல, அப்படி இல்ல.
ஏய் அது சொல்ல முடியாது. ஐம்பது கிலோ அஞ்சு கிலோவுக்கு நூறு வரும்.
ஆமா, நூறு வரும். அப்ப பத்து கிலோவுக்கு எத்தனை? இருநூறு. சரி, அதை அப்படியே நூத்தி இருபது மல்டிப்ளை பண்ணிக்கங்க.
நூறுரூவா
அண்ணா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்
இல்ல இல்ல, அது ரொம்ப அதிகம்.
பன்னெண்டாயிரம் அதிகமா?
ஆமா, சரி சரி.
ஏதாவது ட்ரிக் இருக்கா?
அப்ப ட்ரிக்கெல்லாம் இல்ல, அஞ்சு கிலோவுக்கு நூறு போடலாம்.
அஞ்சு கிலோ மைதாவுல நூறு
அப்ப பத்து கிலோவுக்கு இருநூறு போடலாம். சரிங்களா? அப்ப நூத்தி இருபது. ஜீரோ ஃபுல்லா விட்டுருங்க, மல்டிப்ளை பண்ணுங்க. பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு.
டுவெண்ட்டி ஃபோர்.
ஆஹ் அப்ப சைபர் சேர்த்துக்குங்க, ரெண்டாயிரத்தி நானூறு.
கண்ணாடி ஓட்டுறதுனால படிப்பால் நினைக்க என்னண்ணே, கண்ணாடி ஓட்டுறதுனால படிப்பால் நினைக்காதீங்க.
புரோட்டாவா? அட்ரஸ் கொடுத்துருப்ப, பார்சல் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஊரா ஊர் சுத்தி திரிறாங்க.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப thanks.
ஏழு சேனல் நேம்ண்ணே.
Funway Vlog இப்ப சர்ச் பண்ண வராது, ஜாமர் பண்ணிருக்காங்க.
ஓகேண்ணே, நாங்க நாளைக்கு பண்றோம்ண்ணே.
ஃபன்வே, ஆமா, welcome to
பண்ணிருங்க எல்லாம்.
நாங்க வச்சு செய்வோம்.
welcome to Funway Vlog இப்படி சொல்லிடலாம். Welcome to Funway Vlog,
Welcome to
Welcome to fun.
Funway Vlog. Okay, தேனியா?
ஆமா, தேனி ப்ரோ.
எல்லாம் தேனி.
எல்லாரும் தேனி தான்.
படிக்கிறீங்களா?
படிக்கிறோம்.
படிலாம் முடிச்சாச்சு.
நீ படிச்சு முடிச்சிட்டீங்களா?
பாதி பேர் படிச்சு முடிச்சாச்சு.
படிச்சாச்சா? அப்படியா? செம்ம வைப்ல இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது.
ஆமா ப்ரோ, இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம். வேற எப்போ?
சரி, ஓகே ஓகே, ஒண்ணும் இல்ல. இப்ப வருஷம் வருஷம் தீபாவளி, சாரி தீபாவளி கேக் கம்யூனா தீபாவளி வரீங்களா?
ரோல் ஆகுது, ரோல் ஆகுது, ரோல் ஆகுது, கொஞ்சம் ரோல் ஆகுது.
இதுல வட்ட வட்டம் வந்தா இதுல ஏற கண்டிப்பா ஏறிட்டு தான் போவோம் அப்படின்னு.
எல்லாரும் எதை சொல்றீங்க? சரி ஓகே, ஒரு சின்ன ஃபன்னான ஒரு கொஸ்டின். மேக்ஸ் தெரியும்ல? மேக்ஸ் ஓகே, எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் சொல்றேன் பாப்போம்.
அதெல்லாம் ஃபெயிலு.
சரி ஓகே, இப்போ சென்டமா சரி முன்னாடி வா.
சென்டம் இருக்காங்க தம்பி, சென்டம் இருக்காங்க.
இல்ல ப்ரோ.
அஞ்சு கிலோ மைதா மாவு நூறு புரோட்டா போடலாம்.
சரி,
அப்ப நூத்தி இருபது கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
அஞ்சு கிலோ அறுபது.
அஞ்சு கிலோவுக்கு நூறு புரோட்டா போடலாம். நூத்தி இருபது கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடலாம்?
யோசிச்சுட்டு வருவீங்களா அப்படி?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து எதர்ச்சியா வந்து பேசுனது. கடைசியில கொஸ்டினாவே எனக்கு அமைஞ்சுக்கிச்சு. நான் என்ன செய்ய முடியும்? கால்குலேட்டர் கூட போடுங்க, கால்குலேட்டர் போட்டுக்கோங்க.
அப்புறம் எதுக்கு ஆன்சரு
ஏ இல்லப்பா, அது ஒரு ஈஸியா சொல்லலாம்ல. நான் சொல்றேன், இப்ப
ஆயிரம் இருக்கு.
போடு.
அஞ்சு கிலோவுக்கு நூறு புரோட்டா, பத்து கிலோவுக்கு இருநூறு புரோட்டா. குழு கொடுத்துட்டேன், கண்டுபிடிச்சுக்கோ.
பத்து கிலோக்கு இரநூறுனா நூறு
ஆமா
அஞ்சு கிலோ நூறு பரோட்டா தானா?
கிலோக்கு
ஆமா, அஞ்சு கிலோவுக்கு நூறு புரோட்டா தான் போட முடியும்.
நூறு நூறுக்கு ஆயிரம் பரோட்டா வரும். ஆயிரத்தி இருநூறு பரோட்டாவா?
ரெண்டாயிரம் புரோட்டா.
இல்ல அதாவது
இல்லையா?
ரெண்டாயிரம்
மேக்ஸ்ல செட்டப்னு சொன்ன நெருங்கி வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ஆயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறா?
ரெண்டாயிரம். அப்ப இன்னொரு இருபதுனா ஐம்பது, இருபது,
ரெண்டாயிரத்தி இரநூறா?
கரெக்டா.
நாற்பது, நூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி நாற்பது புரோட்டா. ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி ஏ சூப்பர் சூப்பர்.
ரெண்டாயிரத்தி நானூறு.
ஓகே சூப்பர் ப்ரோ. ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பேர் வந்து ஃபன்வே விளாக்.
தேனி இலாக்கா?
ஆமா,
பண்ணுங்க.
ஓகே ரைட் பாப்பா.
Okay okay
okay.
okay.
ஆமா, ட்ரெயின் கிளம்புது. ஆ ரைட், கிளம்புது, போங்க. ஆ போங்க போங்க. ஆ போங்க போங்க. ஏய் ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகேடா.